எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, வெலிங்டனில் இருக்கக்கூடிய மாத சந்தைக்கு தான் வந்திருக்கோங்க. அதாவது ஊட்டிக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய வெலிங்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டோன்மெண்டல் ஏரியா. இங்கே வந்து மாதத்துக்கு ஒரு முறை சந்தைகள் நடக்கும். இந்த சந்தையில் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து, கோவை மாவட்டத்திலேருந்து, பல ஊர்கள்லேருந்து என்ன செய்வாங்கன்னா, மக்கள் கொண்டு வந்து அவங்க அவங்களுடைய பொருட்களை வச்சு விற்றுட்டு போவாங்க. இப்போ நம்ம அந்த சந்தைக்குள்ளே போகிறோம். என்னென்ன பொருட்கள் வந்து விற்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே நேரத்தில் நாம் என்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இங்கே வந்து ஒருத்தர் முதல்ல போகும்போதே முதல்ல வந்து தின்பண்டங்கள் தான் அதிகமாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து பார்த்தோம், பஞ்சு மிட்டாய் வந்து அவராக வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். இங்கே வந்து ஸ்வீட் கார்ன் ஸ்வீட் கார்ன் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் நம்ம வந்து பார்த்தோம். நாமளும் வந்து அதை வந்து வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸ்வெட்டர்ஸ். கடுமையான குளிர் நட ந நிலவுது இல்லைங்களா இங்கே. தாங்க முடியாத அளவுக்கு குளிர் இருக்கிறதுனால இங்கே என்ன செய்கிறோன்னா, நம்ம வந்து ஸ்வெட்டர்ஸ் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஸ்வெட்டர் பாருங்கள், வெள்ளை கலரு, கருப்பு கலரு, மாஷா அல்லாஹ், ரொம்ப ஒரு அழகான கலரு. இதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோன்னா, பிடிச்ச கலரை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதனுடைய விலை வந்து அவங்க எட்நூறு தொள்ளாயிரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நிறையா ஸ்டால்ஸ், இப்படி பல பொருட்கள் வந்து இந்த இடத்துல விற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு பெரிய வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன பொருட்கள் விற்கிறாங்க, நம்ம என்னென்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு பெரிய வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதே போல் இந்த சந்தை வந்து ஆங்கிலேயர்களுடைய காலத்துலேருந்தே வந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதாவது அருவங்காட்டில் இருக்கக்கூடிய வெடிமல மருந்து தொழிற்சாலையிலேருந்து மாதம் எட்டாந்தேதி அவங்களுக்கு வந்து சம்பள நாள். அப்போது அந்த எட்டாந்தேதி சம்பளம் வாங்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி பொருட்களை வந்து வாங்குவதற்காக வருவாங்க. சரிங்களா? அப்படி தான் வந்து இந்த சந்தை வந்து ரொம்ப பிரபலமாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து நிறையா பொருட்களும், அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லேருந்து நிறையா வந்து இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம சூடாக வந்து ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிட போகிறோம். ப்ளஸ் பஞ்சு மிட்டாயும் ரொம்ப சூடாக வந்து கண்ணு முன்னாடியே செஞ்சு கொடுத்து ச சாப்.